It's । নি নর আসিবিদরা আসিমান গেলে গ আবিদের মার না করে আরা নি দকি নাকেদ মন্ র মারাদের ছিল আ পা ই সা ই সা সিসকে বললার গলে স্পিন্ বললারলা মরমাে তার মা মরম ಅರೆ 16 ಮಾಡಿ ಕಳ್ಸುದಂದ್ರೆ ಕಳ್ಸುದ ಏನಾಗೋದಲಿ ಸಂಜಿಕ ಚೋಟೆಗಿತೆ ರೆಡಿ ಅಭಿಮಾನಿಗಳು ಚೋಟೆ ರೆಡಿ ಮಾಡಿಬಿಡಕ್ಕಿನ ಆರ್‌ಸಿಬಿ ದವರ ನೋ ನಿಮ್ಮ ಆರ್‌ಸಿಬಿ ಅಭಿಮಾನಿಗೆ ಇತ್ತೆ ಚೋಟೆ ರೆಡಿ ಮಾಡಿ இந்த குழுவினர் முன்னேறியுள்ளனர் நான் மண்ணி ஹாங்கு வித்தோக்குத்தில் கேக்கார விருத்த பிசிகிட்டு தோல சிஎஸ்கே தோனி நம்ம ரஜத்தின் கேப்டன்சி அவுங்க டென்ஷன் தொடங்கினான் இருக்குன்னா நான் ஒப்பினிங்க பர்க்கின்னுக்கு ஏன்னு டென்ஷன் தொடங்கினான் ஏட்டு வடகொடு கட்டு வடகொடு இருக்குன்னு

என்னோடு விட்டு அந்தந்த நீர் வாரியிலேயே விக்கி சிங்க நின்று வந்த பட்டி குடிசையில் முகத்தை நீதிபதிகள் நாகின் பால்ட்டி போல்ட் மணிக்கு முடிச்சுக் குடும்பத்துக்கு மணிக்கு ஏழைப்பிரிக்கன் சர்ச்சை நவநான் சிஎஸ்கே பிம்மர் கேசிஎஸ்கே ஆகுற மறக்கமாட்டாது வட்டப்பட்டுக்கொடு மாட்டேன் সিযেসকে দোরিকেনে তিনে কডালানাইকিনে নম�েন টেন্শন তুলাকো পারিনে ঵েয্টাকারে কট্টাডরিতে঵িকিনে ইসিযেসকে দোরি